Throat infection சொல்லும் போது நிறைய பேர் வந்து மிஸ்கன்சீவ் பண்றாங்க. So it can either be ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லாட்டி ஒரு இன்ஃப்ளமேஷன் மாதிரி. இன்ஃபெக்ஷன்னு சொல்லணும்னா ஜென்ரலா கிருமிகள் பாதிக்கிறது, அதாவது ஒரு பாக்டீரியாவோ ஒரு வைரஸோ இல்ல ஒரு ஃபங்கஸோ அந்த மாதிரி பாதிக்கிறது ஒரு இன்ஃபெக்ஷன், throat infection. Whereas inflammation சொன்னா இப்போ ஒரு அலர்ஜி இருக்கு, அலர்ஜினால த்ரோட் இன்ஃப்ளேம்டா இருக்கு, தொண்டை வலி இருக்கு, அலர்ஜினால இருக்கலாம், இல்ல அசிடிட்டினால இருக்கலாம். So those things are inflammation. So ஜென்ரலா ஒரு பேஷண்ட் நம்ம கிட்ட வந்து எனக்கு throat infection இருக்குன்னு சொன்னா it can either be ஒரு கிருமினால இருக்கலாம், இல்லாட்டி ஒரு இன்ஃப்ளமேஷன்னால இருக்கலாம். It can be because of bacterial infection, ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், இல்லாட்டி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். இப்போ குழந்தைங்களுக்கு பொதுவா வர்றது வந்து இந்த டான்சில், அடினாய்டு இந்த இன்ஃபெக்ஷன் தான் வருதுன்னா generally it will be a bacterial infection. Whereas வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டோ இல்லை ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட்டோ throat infection இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா we further investigate to see ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு கூட we will look forward to. But most common வந்து குழந்தைங்கள்ல வந்து பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான். அடல்ட் ஆக ஆக throat infection, lower down infection போக போக it is more commonly viral இன்ஃபெக்ஷன்னால வரும். இன்ஃபெக்ஷன் நம்ம இப்பதான் பேசணும். That is because of ஏதாவது ஒரு கிருமி, இல்லாட்டி வந்து தொண்டை வலி வரும்போது it can be because of allergy. இப்போ மூக்குல அலர்ஜி இருக்கிறவங்க, அதாவது டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்க, அடுக்கு தும்மல் வரவங்க, அவங்களுக்குலாம் வந்து மூக்குல இருந்து தொண்டைக்கு சளி அப்பப்ப இறங்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ that will cause தொண்டையில ஒரு ரணமா இருக்கு, தொண்டையில ஒரு இன்ஃப்ளமேஷன் வரும். So allergy is one major cause for throat pain. அதே மாதிரி அசிடிட்டி, சில பேருக்கு படுத்த உடனே இருமல் வருது, படுத்த உடனே ஏப்பம் வருது, ஆஹ் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா நெஞ்செரிச்சல் இருக்கு. சில பேருக்கு நெஞ்செரிச்சலே இல்லாம கூட அந்த ஆசிட் மேல வந்து தொண்டையை இரிட்டேட் பண்ணலாம். ஸோ அப்பயும் த்ரோட் இன்ஃப்ளமேஷன் வரும். ஸோ அது that can also present like an infection. Throat இன்ஃபெக்ஷன்ல வந்து first because of bacterial, viral, fungal இந்த மாதிரிலாம் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபீவர் இருக்கும். ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது தொண்டை வலி இருக்கும், முழுங்கும் போது வலி இருக்கும், முழுங்கிறது கஷ்டங்கிறத விட முழுங்கும் போது வலி இருக்கும். These will be the three main symptoms they come with. சில நேரம் தொண்டையில இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது காதுல கூட அந்த வலி பரவலாம். ஏன்னா தொண்டைக்கும் காதுக்கும் ஒரே நரம்பு தான் இருக்கு. ஸோ தொண்டையில இருக்கிற வலி காது, எஸ்பெஷலி ஒரு சைடு காது வலியா ப்ரெசென்ட் ஆகலாம். தொண்டையில சில நேரம் கேன்சர் இருந்தா கூட அது ஒரு சைடு காது வலியா ப்ரெசென்ட் ஆகலாம். Because ரெண்டுத்துக்கும் ஒரே நர்வ் சப்ளை தான். ஸோ இது தவிர வந்து they can have குரல் மாற்றம்.
சில பேருக்கு வந்து ரொம்ப ரணமா இருக்கும், இல்ல ஹாட் பொட்டேட்டோ வாய்ஸ்ன்னு சொல்லுவோம். தொண்டையில ஏதோ ஒரு சூடா ஒரு விஷயத்தை வச்சு பேசினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கலாம், இல்ல வெறும் காத்து தான் வருது அந்த மாதிரி இருக்கலாம். So it can have a varied presentation. Throat இன்ஃபெக்ஷனுக்கு first infection fever இருக்கு அப்படின்னா we have to find the cause, எதனால ஃபீவர் இருக்கு அப்படின்ட்டு. மோஸ்ட்லி இந்த காலத்துல we avoid antibiotics. Adults, children யாருக்கா இருந்தாலும் we avoid antibiotics. First course of treatment வந்து சிம்டமேட்டிக்கா தான். சுடு தண்ணி குடிக்கிறது, பால்ல மஞ்சள் மிளகு, வீட்டுல என்ன பண்றாங்களோ அதை பண்ணி உப்பு தண்ணி போட்டு கார்கிள் பண்றது, ஃபீவர் இருந்தா ஃபீவரை ட்ரீட் பண்றது. இது வரைக்கும் first few days we can manage like that, because most of these தானாவே சரியா போறதுக்கான வாய் வாய்ப்பு is very very high. Patient வந்து ரொம்ப தொண்டையை பிடிச்சிட்டு வராங்க, ஒரு கொஞ்சம் கூட முழுங்க முடியலங்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா we start them on antibiotics and pain killers also. அதையும் மீறி ரொம்ப சிவியரா இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அட்மிஷன் போட்டு கூட சில நேரம் ஐவி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கலாம். சில ரொம்ப ரேரா அது ஒரு ஆப்சஸா ஃபார்ம் ஆகலாம், பழுப்பு கட்டி மாதிரி உள்ள தொண்டைக்குள்ள வரலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா we have to surgery பண்ணி அந்த ஆப்சஸை ட்ரெயின் பண்ற மாதிரி நெசசிட்டி இருக்கும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜஸ்ல வீட்லயே we'll be able to manage, சிம்டமேட்டிக்கா manage பண்ணுவோம். ரொம்ப ஜாஸ்தி ஆகுதுன்னும் போது வீல் கிவ் ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். அதை விட ஜாஸ்தி ஆகுதுன்னா அட்மிஷன் போட்டு ஐவி ஆன்டிபயோட்டிக் கொடுப்போம். Last step is the surgery. Throat infection இருக்கு அப்படின்னும் போது we have to இந்த கோல்டு ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்றது is always better. ஜென்ரலா we don't say எல்லா குழந்தைங்களுக்கும் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டோம், வேணும்னா சாப்பிடலாங்கிற மாதிரி தான். But after taking an ice cream ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிங்க அப்படின்றது ஜென்ரலா சொல்லுவோம். பட் ஆல்ரெடி உள்ள இன்ஃபெக்ஷன் இருக்குன்னும் போது சில்லுன்னு எதுவும் ஒன்று எடுத்தோம்னா நம்ம பாடியில ப்ரொடெக்டிவ் மெக்கானிசம்னு ஒரு சின்ன சின்ன ஹேர் செல்ஸ் இருக்கும். அந்த அது வந்து will be more damage already infection இருக்கும்போது. ஸோ அந்த இன்ஃபெக்ஷன் இன்னும் பரவறதுக்கான வாய்ப்பு, நம்மளோட டிஃபென்ஸை நம்மளே குறைச்சிடுற மாதிரி. ஸோ இன்ஃபெக்ஷன் இருக்கு அப்படின்னும் போது அவாய்ட் கோல்ட் ஐட்டம்ஸ், கொஞ்சம் வார்மரா லூக் வார்மா எடுக்கிற மாதிரி இருக்கும். And our body has the ability to fight. நம்ம நம்ம பாடியே வந்து அந்த இன்ஃபெக்ஷனை ஃபைட் பண்ணும். ஸோ முதல் நாள் ஆரம்பிச்ச அன்னைக்கே ஆன்டிபயோட்டிக் போடணுங்கிற அவசியம் இல்லை. We can wait ஒரு டூ த்ரீ டேஸ் சிம்டமேட்டிக்காக ட்ரீட் பண்ணி we can wait and then we can give antibiotics. Suppose two வீக்ஸ்க்கு மேலே வந்து இன்ஃபெக்ஷன் செட்டில் டவுன் ஆகலை அப்படின்னா தென் நிச்சயமா you have to check with an endoscopy, உள்ள என்ன ப்ராப்ளம் நடக்குது அப்படிங்கிறது. அட் the same time ரெண்டு மூணு நாள்லயே ரொம்ப டாக்ஸிக் ஆகிற மாதிரி இருந்தது அப்படின்னா you might need radiological investigation, ஒரு எக்ஸ்ரேவோ சிடி ஸ்கேனோ கூட தேவைப்படலாம், ஒரு blood culture, all these things தேவைப்படலாம். So if it is a mild கோர்ஸா இருந்ததுன்னா you don't need an antibiotic. போக போக if it is more severe then you have to check every.